வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது கிழக்கு பார்த்த சைட்ல கிழக்கு வாசல், அதாவது சைட்டும் கிழக்கு வீடும் கிழக்கு நோக்கி 49க்கு 20ங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 1566 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டப்பட்ட வீடு. 16க்கு 16 கீழேயும் ஒரு பெரிய ஹால், மேலேயும் உங்களுக்கு சேம் 16க்கு 16 பெரிய ஹால், 4 பாத்ரூம், 3 பெட்ரூம். அந்த 3 பெட்ரூம்ல 2 பெட்ரூம் குபேர மூலையில அமைஞ்சிருக்க நல்ல சிறப்பான விஷயம். கிரீன் ஹோம் சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீட்டுக்கு பேஸ்மெண்ட்ல இருந்து என்ன செங்கல் யூஸ் பண்ணாங்க, என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணாங்க, என்ன மெட்டீரியல் ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து ஒரு ஃபுட்டேஜ் நம்ம பார்க்கலாம். வீட்டுக்கு ரொம்ப லொகேஷன் முக்கியமானது. இது Irugur. இந்த லொகேஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 kilometre Singanallur railway station, Jayendra CBSE school 3.1 kilometre, Saint Joseph matriculation 3.4 kilometre, 2 kilometre உங்களுக்கு Bridgewood ICSE school, L&T bypass 3 kilometre, Tidel park 9 kilometre. லொகேஷனுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் பேசிக் அம்யூனிட்டிஸ். இங்கே வாட்டர் ஃப்ளோ உங்களுக்கு போர்வெல்லாம் உங்களுக்கு 60 அடியில இங்கே தண்ணி வந்துடும் இருகூர்ல. கிழக்க பார்த்த சைட்டு, கிழக்க பார்த்த வீடு. இதுக்கப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் இதுல பாத்தீங்கன்னா என்னென்ன மெட்டீரியல் ரொம்ப முக்கியமானது. Switches, Fybros modular switches, wiring Kundan and Orbit, sanitary closets வந்து Parryware, water sump 7000 litre, septic tank 5000 litre. Borewell இங்க 60லேயே தண்ணி வந்துருச்சு, 150 அடி வரைக்கும் போட்டிருக்கு. பூமி வந்து செம்மண் பூமி. Home loan SBI, Indian bank, Canara bank, HDFC, IDBI, leading 14 banks உங்களுக்கு பண்ணலாம். இந்த வீடு ஆரம்பத்துல இருந்து எப்படிலாம் பேஸ்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு பண்ணப்பட்ட வீடியோஸ் தான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டடம், உங்களுக்கு பிளிந்த் பீம்லாம் 1.25 அடிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், செங்கல் உங்களுக்கு ஒயர் பிரிக்ஸ். பின்னாடி ஏரோ மார்க்கல் கொடுத்த ஒயிட் பில்டிங் எதுக்காகனா அந்த வீட்டுக்கு பக்கத்துல தான் இந்த பில்டிங் இருக்குன்றது நீங்க என்ஷூர் பண்ணிக்கிறதுக்காக. நீங்க நேர்ல பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபைட் ஆவீங்க. பில்டிங் பாருங்க, sill level, lintel level, roofing level எல்லாமே பர்ஃபெக்டா கட் லிண்டல் போடாம ஃபுல் லிண்டலுக்கு பக்கா ஒர்க் பண்ணியிருக்கு. பில்டிங்க்கு அவுட்டர் அப்பியரன்ஸ் மட்டும் முக்கியம் இல்லை, ஸ்ட்ரென்த். இது வந்து கம்ப்ளீட் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், குவாலிட்டியா பர்ஃபெக்டா பண்ணியிருக்கு. அதெல்லாமே உங்களுக்கு வீடியோவை பாருங்க. பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு வீடும் வச்சு நீங்க இதை என்ஷூர் பண்ணிக்கங்க. இன் ஜென்ரல் பாத்ரூம்ல ஹீசருக்கு மட்டும்தான் சிபிவிசி பைப் போடணும். இங்க பாத்தீங்கன்னா பிராண்டடா உங்களுக்கு Finolex சிபிவிசி பைப்பு உங்களுக்கு ரன் பண்ணியிருக்கு. நீங்க இதை ஜூம் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அக்கார்டிங் டு ஸ்பேன் பில்லருக்கு 16 mm ராடு 4ம் 12 mm ராடு 2, ஸோ 6 ராடு ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுக்கப்பட்டிருக்கு. அட் the same time ஸ்பேனுக்கு ஏற்ற மாதிரி 2 way slab, single way ஸ்லாப்லாம் பர்ஃபெக்டாக ரன் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாமே நீங்கள் ஃபுட்டேஜே பாருங்கள், நேர்லேயே வந்து பாருங்கள் என்ன சிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம். செட்டிநாடு சிமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடோட ஓவர்வியூ பார்த்துட்டோம். ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே எப்படிலாம் இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். இப்போ போர்ட்டிகோ பார்க்குறோம். 16x9 ஒரு லென்த்தி போர்ட்டிகோ. நார்த் ஈஸ்ட் ஜலமொழியில் உங்களுக்கு போர்வெலும் போட்டிருக்கு. 60 ஃபீட்டில் தண்ணி வந்துருச்சு. 150 அடி போட்டிருக்கு. தண்ணி தொட்டியும் 7000 லிட்டர் கேப்பபிளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா 100% ஒரு வாஸ்துப்படி கட்டப்பட்ட இந்த வீடு, கிழக்க பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த சைட்டில் 4 பாத்ரூம் 3 பெட்ரூம் கொண்டுள்ள இந்த duplex வீட்டை நம்ம ஃபுல்லாகவே ஓவர்வியூ பார்க்க போகிறோம். தண்ணி தொட்டி போர்வெலுக்கான மூடி வந்து உங்களுக்கு மெட்டலில் போட்டால் ரஸ்ட் அடிச்சிரும். இது வந்து ஃபைபர் மெட்டீரியல் 5000 கிலோ தாங்குற அளவுக்கு லைஃப்லாம் உங்களுக்கு ரஸ்டே அடிக்காத அளவுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டீரியல் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்க்கிங் டைல்ஸ் வந்து high rigid parking tiles. Main door உங்களுக்கு டீ குட்ல வார்னிஷ் பண்ணி பக்காவா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. பார்க்கிங் டைல்ஸ்க்கு மேட்ச் பண்ண மாதிரி light grey and medium sandal நல்லா இருக்கு காம்பினேஷன். அவுட் பாத் இருக்குது எப்பவுமே நல்லது தான். ஸோ பார்த்தீங்கன்னா அது மொத்தம் 4 பாத்ரூம் இருக்குது இந்த வீட்டுக்கு. ஸோ இது இந்தியன் டைப்பில் ஒரு பாத்ரூம். உங்களுக்கு நல்ல வென்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு, கார்னர் வாஷ் பேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது அவுட் பாத் பார்த்துருக்கோம். ஸோ இந்த போர்ட்டிக்கோட லென்த் 16 அடி. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு teak wood finish, varnish finish ரொம்ப அழகாகவே பளபளன்னு இருக்குது. இப்போ 2 ஸ்டெப்பின் கிரானைட்டில் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ மெயின் டோருக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஸோ இப்போ இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஹால். இந்த ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16. ஸோ ஃபால் சீலிங்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பிரைட்னஸும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நல்லாவே மேற்கு பக்கமும் ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு, வடக்கு பக்கம் ஜன்னல் பட்டிருக்கு, கிழக்கு பக்கமும் உங்களுக்கு மெயின் டோர் இருக்கு, தெற்கு பக்கமும் ஜன்னல் இருக்கு. ஸோ தெற்குல இருந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் நம்ம காற்று வர்றதால ஒரு வீட்டோட அமைப்பு அப்படிதான் இருக்கணும். பர்ஃபெக்டான காற்று எல்லா இடத்தையும் வென்டிலேஷன் உள்ள என்ட்ராகி வெளியில போயிடணும். கிழக்குலேருந்து வர்றது மேற்குக்கு போகணும், வடக்குலேருந்து வர்றது தெற்குக்கு போகணும். ஸோ இந்த ஹாலில் மட்டும் சொல்லலை, என்டையர் ரூம்ஸ் இன்ஜினியர் ரொம்ப எப்பவுமே ஃபோக்கஸ்டாக இருப்பார் வென்டிலேஷன்ஸ் அண்ட் ஏர் சர்க்குலேஷன்ஸ்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெளிச்சமாக இருக்குங்கிறத மட்டும் பாருங்கள். பிரைட்னஸ் நல்லா என்ட்ரு ஆகணும். ஹாலில் இருந்து மொத்தம் 3 ஆக்சஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஆக்சஸ் நம்ம பார்க்கலாம். சவுத் ஈஸ்ட் அக்னி மூலைக்குள்ள நம்ம இப்போ என்ட்ரு ஆயிருக்கிறோம். ஸோ இந்த அக்னி மூலை பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. டைல்ஸ் எல்லாமே அப் டு ரூஃப் வரைக்கும் லே பண்ணியிருக்கிறதால கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் பர்பஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வடக்கில் ஒரு ஜன்னல், தெற்குலையும் ஜன்னல், எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க. Switches Fybros modular switches, wiring Kundan wiring and Orbit wiring, sanitary fittings உங்களுக்கு கிளாசட்ஸ் வந்து Parryware, cement Chettinad cements. Kitchen tiles ரொம்ப அழகாக பிரைட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரே வந்து பிரைட்டாக இலுமினேட் பண்ணி கொடுக்குது. எல்லா இடத்துலையும் ஸ்கேட்டர் ஆகுதோ லைட் பாருங்கள், அந்த அளவுக்கு தான் அதோட கலர், கூல் கலர். கிச்சன் வந்து எப்பவுமே ரொம்ப சமைக்கிற நேரங்களில் நமக்கு நல்ல காத்தோட்டமாக இருக்கணும், பிரைட்னஸாக இருக்கணும், சமைக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க்ல ஒரு டிவைடர் இருக்குது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டம்ளர்லாம் கழுவுறீங்க, பாத்திரம் எடுத்து தான் அந்த ஈரம் சொட்ட சொட்ட எடுத்து அப்படியே கிரானைட்ல வச்சீங்கன்னா அது அப்படியே ஒரு அழுக்கு மாதிரி படிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட் எல்லாம் ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வைக்கலாம். தென் உங்களுக்கு ஒரு 70% அழுக்கு போனதெல்லாம் அப்படியே மேலேயே வைக்கலாம். ஏன்னா ட்ரேல எல்லாமே 100% அழுக்கு இருக்கிறது தான் சிங்க் உள்ள இருக்கும். ஓரளவுக்கு 70% அழுக்கு இருக்கிறத மேலே வச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸ் கழுவ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஹைஜீனிக் பர்பஸ் வேற. சிங்க்ல நல்ல தண்ணி, உப்பு தண்ணிக்கான லைன் இருக்கு. அக்வா கார்டு லைன் டோட்டலா 3 வாட்டர் லைன் இங்கே வருது. 4 சுவிட்ச் போர்ட் பேனல் இருக்கு. வடக்கு பக்கம் ஒரு சுவிட்ச் போர்ட் பேனல் ஃப்ரிட்ஜுக்காக, கிழக்கு பக்கம் 2, ஒன்று அக்வா கார்டுக்கு, சம்மர் பர்பஸ் நமக்கு கிரைண்டருக்கோ மிக்சிக்கோ போடுறதுக்கும். சவுத் சைடும் ஒரு சுவிட்ச் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஸோ 4 சுவிட்ச் போர்டு பேனலே இருக்கு. ஸோ நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. அது நல்லதான், மிக்சி கிரைண்டர் இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சன்ல எந்த லைட்டுமே போடல, எவ்வளவு பிரைட்டா இருக்கு பாருங்க. ஒரு சமைக்கும் போது அவ்வளவு பிரைட்னஸ் இருக்கணும். லைட்டு கூட இல்லைனாலும் அவ்வளவு வெளிச்சம் உள்ள வரணும், காத்தோட்டமா இருக்கணும், ரொம்ப முக்கியம். இப்ப பாத்தீங்கன்னா வெர்டிக்கல் நோசிங் எல் ஷேப்ல கிரானைட் டென்ஸ் பிளாக்ல இருக்க ரொம்ப நல்லா இருக்கு. இதுல வெர்டிக்கல் நோசிங் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நீங்க தண்ணியோ அழுக்கோ மேல உங்க ட்ரெஸ் மேல சிந்தாம ரைஸ்டா உங்களுக்கு சேஃப்கார்ட் பண்ணிக்கும், அழுக்கு மேல ட்ரெஸ்ல படாது. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கும் உங்களுக்கு அவுட்டர் செல்ஃபும் கொடுக்கப்பட்டிருக்கு, லேப்டும் எல் ஷேப்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்ல இருந்து நம்ம ஹால்க்கே மறுபடியும் வரோம். இந்த ஹால் 16க்கு 16. இங்கேயும் பாருங்க, பிரைட்னஸ் நல்ல ஒரு எலிமினேட் ஆகுற மாதிரி தான் கலர் சூஸ் பண்ணியிருக்கு. ஃப்ளோரிங்க்கு டபுள் சார்ஜிங் விட்ரிஃபைட் டைல்ஸ் உங்களுக்கு செலக்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லாவே லைட்டை எடுத்து கொடுக்குது. எம்சிபிலாம் உங்களுக்கு லெக்ரான் பிராண்டில் போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஜூம் பண்ணி பார்த்துங்க, குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே ஆக மாட்டார் இன்ஜினியர்.
இப்போ ஹால்ல இருந்து செகண்ட் ஆக்சஸ்க்குள்ள போகிறோம். அதாவது சவுத் வெஸ்ட் குபேர மூலைக்குள்ள என்ட்ரு ஆகிறோம். இதோட டோரும் ரொம்ப அழகாகவே ஃப்ளஷ் டோர் நல்லா இருக்கு. யூபிவிசி விண்டோஸில் வந்து எட்டி பிராண்ட் ரொம்ப காஸ்ட்லி தான் இருந்தாலும் என்ஜினியர் இதான் சஜஸ்ட் பண்ணுவார். இது லைஃப் லாங் நம்ம பெயிண்ட் பண்ண வேண்டாம், உங்களுக்கு தண்ணி பட்டாலும் எதுவுமே ஆகாது, மெயின்டெனன்ஸ் நல்லாயிருக்கும். சவுத் வெஸ்ட் குபேர மூலை 11க்கு 16. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பக்கமும் ஜன்னல், உங்களுக்கு மேற்கு பக்கமும் ஜன்னல், வடக்கு பக்கத்துல இருந்து மெயின் டோர். ஸோ வெளிச்சம் எவ்வளோ பாருங்க, கிளாஸி செராமிக் டைல்ஸ் எவ்வளோ ரிஃப்ளெக்ட் பண்ணுது பாருங்க. லாஃப்ட்டும் உங்களுக்கு ஆர்சிசி லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு, இன்னர் செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒரு attach bathroom door digitally நல்லா அழகாக இருக்கு ஃப்ளவர் டிசைனோட. இதோட அட்டாச்சு பாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த பாத் ஆன்டிஸ்கிட் டைல்ஸோட வெஸ்டர்ன் கிளாசட்டில் உங்களுக்கு soap stand, towel rods, sanitary ஃபிட்டிங்ஸ்க்கு எல்லாமே தேவையானது எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுக்கப்பட்டது ஒரு நல்ல விஷயம். இப்போ பெட்ரூமில் நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால்லேருந்து நம்ம தேர்ட் ஆக்சஸ் மாடிக்கு போகிறதுக்கான ஆக்சஸ் அதுக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் இன் பண்ணுறதுக்கு நமக்கு கிரானைட்ஸ் டென்ஸ் பிளாக்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது. மேலேருந்து ஹாலை பார்க்கும்போது அது 16க்கு 16 சைஸ் ரொம்ப பெருசாகவே இருக்குது. இதே போல் மேலேயும் நமக்கு மாடியிலையும் ஒரு 16க்கு 16 ஹால் சைஸ் இருக்குது. ஸோ இதுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் மேலே இருக்கிற லான்ச் ஹாலுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களோட தேவைக்கு ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்றால் போல் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் உங்களுக்கு கட்டி கொடுக்கலாம் வீடை. பாருங்கள், இதோட சீலிங்கில் ஃபால் சீலிங் ரொம்ப அழகாகவே லைட் ரிஃப்ளெக்டிங் நல்லாவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வேணும், கஸ்டமைசேஷன் வேணும்னாலும் உங்களுக்கு ஃப்ரம் the பிகினிங்லேருந்தும் பண்ணி தரலாம். பிரைட்னஸ் என்ட்ரு ஆகிறதுக்கு உங்களுக்கு பாருங்கள் யூபிவிசி விண்டோஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் லைட் உள்ளே வரணும், அதான் கான்செப்ட். மாடி லான்ச் ஹால்லேருந்து நம்ம ரெண்டாவது பெட்ரூம் போக போகிறோம். அதாவது சவுத் வெஸ்ட் குபேரமுலை செகண்ட் பெட்ரூம். இதோட மெயின் டோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் நல்ல வுட் ஃபினிஷ்டோட நல்லாவே இருக்குது. ஸோ செகண்ட் பெட்ரூம் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரமுலை பெட்ரூம் சைஸ் 11x11. Paint பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு dark sandal and bright white colour கொடுக்கப்பட்டிருக்க paint. So இங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் நல்லாவே என்ட்ராகுது. மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்கு. ஆர்சிசி லேப்ட் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இன்னர் செல்ஃப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அட்டாச்சு பாத்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச்சு பாத் தான். வெளியிலையும் ஒரு பாத்ரூம், நாலு பாத்ரூம். ஸோ நாலு பாத்ரூம் மூணு பெட்ரூம் கொண்டுள்ள இந்த வீடு. ஸோ இப்போ நம்ம அட்டாச்சு பாத்துக்குள்ளே என்டர் ஆக போகிறோம். அட்டாச்சு பாத் நார்த் வெஸ்ட் வாய்மூலையில் அமைஞ்சிருக்கு. வாய்மூலையில் ஒரு பாத் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பாத்ரூம்க்கு உங்களுக்கு அப் டு the roof வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்கிறதால சின்னதாக ஹோஸ் பிடிச்சி தண்ணி அடித்தாலும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். வாஷ்லாம் ரொம்ப அழுக்கெல்லாம் தேராது. பாரிவேர் ஃபிட்டிங்ஸ்லாம் உங்களுக்கு கிளாசெட்ஸ், கார்னர் வாஷ் பேஷன்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஸ்ட்ரைப் ஷேப்பில் green and sandal and light grey கலரில் கொடுக்கப்பட்ட இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஆன்டிஸ்கிட் டைல்ஸோட. இப்போ நம்ம பார்த்துருக்கு செகண்ட் பெட்ரூம் மாடியில் அட்டாச்சு பாத். இதுக்கும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ்க்கான அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. Shower, corner wash basin, soap stand, towel rods எல்லாமே உங்களுக்கு தேவையானது எல்லாமே ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. Land price, material cost, man power எல்லாமே ஏறிக்கிட்டே இருக்கிறதால டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப குயிக்காக எடுங்க. அர்ஜ் பண்ணுறதுக்காக சொல்லலை, உங்களுக்கே தெரியும் 10 மடங்கு ஏறி இருக்கு இந்த 10 இயர்ஸில் லேண்ட் ப்ரைஸ். ஸோ நமக்கு வீடுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானது. குவாலிட்டியாக பண்ணுற பில்டிங்கான்றதை பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ சீக்கிரம் டிசைட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லான்ச் ஹால்லேருந்து நம்ம செகண்ட் அக்சஸ்குள்ளே போயிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 16க்கு 11 தேர்ட் பெட்ரூம். பார்த்தீங்கன்னா இதுவும் அட்டாச்சு பாத். இங்கேயும் பாருங்க, நான் மென்ஷன் பண்ண மாதிரி எல்லா ரூமையும் லைட்ஸ் எதுவுமே போடலை, எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறத பாருங்க. எம்சிபி எல்லாமே லெக்ரான் பிராண்ட்ஸ். இன்னும் டோர்ஸ்லாம் ஃபிட் பண்ணல, இப்போதான் கம்ப்ளீட் ஆயிட்டு இருக்கு வீடுகள் எல்லாமே. இந்த தேர்ட் பெட்ரூம்க்கும் உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. மேற்கு பக்கம் ஜன்னல் இருக்கு. உங்களுக்கு தேர்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத் உங்களுக்கு உள்ள என்ட்ரு ஆயிருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் எஃபெக்ட்ல grey colour and blue green எல்லாமே மிக்ஸ் பண்ணி அப் டு the roof வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணியிருக்கு. ஸோ கார்னர் வாஷ் பேஷின் பேரிவேரில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கு. கிளாசட்ஸ், பாரிவேர்ஸ். கிச்சன் மட்டுமே இல்லைங்க, நாலு பாத்ரூமே அப் டு the roof வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணிக்கிறதால ரொம்ப ஈஸி பெயிண்டிங். அங்கே சார்ஜஸ்னு ஒன்று வரவே போகிறதில்ல. ஃபியூச்சரில் ஓஸ் வச்சு தண்ணி அடிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பெட்ரூமில் ஒரு செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே போகிறோம். 8க்கு 4.5ங்கிற சைஸில் இந்த பால்கனி இருக்குது. ஸோ இது நம்ம காத்தோட்டமாக பேப்பர் படிக்கவும் நம்ம இயற்கையை ரசிக்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். Irugur வந்து கார்பரேஷன் ஆயிடுச்சு, இருந்தாலும் இங்கே பொல்யூஷன் ஃப்ரீயோட நல்லா நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் இல்லாமல் இங்கே இருக்கலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் டைல்ஸ் ஃபுல்லாகவே லே பண்ணியிருக்கு, வால் டைல்ஸ். பால்கனிக்கு டஃப் அண்ட் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு சேஃப்டிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு கைப்பிடியும் உங்களுக்கு ஸ்டீல் ராட்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு இந்த கிளாஸ் எஃபெக்டோட அந்த பால்கனி பார்க்கும்போது நல்லா இருக்கு. இதோட ஃபிட்டிங்ஸ் முதற்கொண்டு ஜிண்டால் 304 SS ரா ஸ்டீல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜிண்டால் குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டியானது. எஸ்எஸ்லேயே 304 the best.
நம்ம தேர்ட் பெட்ரூம்ல இருந்து நம்ம லான்ச் ஹாலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ மேலே மாடிக்கு போக போகிறோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்கும்போது செகண்ட் லான்ச் ஹாலோட வியூ நல்லாயிருக்கு. ஸோ இது ஒரு ஹெட்ரூம் மாதிரி கனெக்ட் பண்ணப்பட்டு ஓவர் ஹெட் டேங்க் ரைஸ் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தான் வாட்டர் ஃபோர்ஸாக வரும்ன்றதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துவைக்கிற கல், உங்களுக்கு ஸ்டாண்ட்ஸ், துவைக்கிற துணி துவைக்கிறதுக்கான ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மெட்டல் லேடருக்குள்ளே நம்ம மேலே போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2000 லிட்டருக்கான கேப்பபிள் நல்ல தண்ணி, போர்வெல்கான வாட்டர் சப்ளை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை ஜூம் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே Finolex பைப்ஸ். இந்தோட வீட்டோட ப்ரைஸ் 73 lakhs. இதுவரை கிரீன் ஹோம் சேனலை பார்த்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள் ஒரு ஸ்பார்க் கொடுக்குறாரு, வீடு வாங்கணுன்ற ஒரு ஸ்பார்க் கொடுத்தாருன்னா இம்மீடியட்டாக யூஸ் பண்ணுங்க. குவாலிட்டியாக பண்ணுறதை பாருங்க, எந்த லொக்கேஷன் பாருங்க. இது ரொம்ப நல்ல மெயினான லொக்கேஷன், சிட்டியோட கோர் சிட்டி. இருகூரும் இப்போ கார்பரேஷன் ஆயிட்டதால ஸோ நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கிடலாம். வாங்க, உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். மண்ணில் போடுற காசு பொண்ணில் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ என்றைக்குமே உங்களுக்கு வீண் கிடையாது. எல்லாமே பக்கா டிடிசிபி சைட், எல்லாமே approval, plan approval, building approval எல்லாமே பக்காவாக இருக்கிற சைட். ஸோ சீக்கிரம் வாங்க, ப்ரொசஸ் பண்ணுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி. Green Homes.